வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இங்கே நேர்காணலில் அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் C H Venkatachalem அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
சார். யூஸ்வலா இந்த தொழிலாளர்களுடைய போராட்டம் அப்படின்றது அதிகமாக மக்களுடைய கவனத்தை ஈர்க்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ரொம்ப ரீசெண்டா சாம்சங் ப்ரொடெஸ்ட் வந்து அதிக அளவுல பேசப்பட்டது. குறிப்பாக அந்த தொழிலாளர்கள் நடத்திய அந்த நீண்ட கால போராட்டம் தான் அதற்கும் ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சது. இப்போ தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியில ஒரு இஷ்யூ, ஒரு தொழிலாளர் பிரச்சனை அப்படின்றது நீங்க உங்களுடைய அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது. நான் ஊடகத்துல வந்து சர்ச் பண்றேன், நானும் ஊடகத்தை தான் பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். இது முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மக்களுக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியில ஒரு முக்கியமான இஷ்யூ ரைஸ் ஆயிருக்குன்றது உங்களுடைய அறிக்கைகள்லாம் பார்க்கும் பொழுதுதான் தெரியுது. என்ன இஷ்யூ முதல்ல தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியில என்ன நடக்குது, எதனால நீங்க ஒரு ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்கீங்க, என்ன பின்னணி, இதுக்கு என்ன காரணம் முதல்ல?
அதான் ஒண்ணு வந்து இன்றைக்கு பல முதலாளிகள், நிர்வாகங்கள், சில அரசு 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 கூட ஒரு ஒரு தரப்பினர் தொழிலாளர்கள்லாம் ஒன்றும் செய்யக்கூடாது, எதிர்க்கக்கூடாது, முதலாளிகளுக்கெல்லாம் சாதகமா இருக்கணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்க விரும்புறாங்க. அது ஒரு பக்கம். ஆனா இந்த வங்கியை பொறுத்தவரையிலும் இது ஒரு நூறு ஆண்டுகளாக இயங்கி வரக்கூடிய தமிழ்நாடு தலைமையாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனியார் வங்கி, தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். நூறு வருஷமா இருக்கு. அங்கு தொழிற்சங்க உரிமைகள் தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகின்றது. நிர்வாகத்துடைய அனுமதியோடு அவங்க சார்பாக அவர்களாக துவக்கிய ஒரு சன் ஒரு சங்கத்தை வச்சிருக்கிறாங்க. அவங்க நிர்வாகம் என்ன சொல்றாங்களோ அதுதான் செய்வாங்க. ஆனா நாங்க வந்து அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அரசாங்க வங்கி, தனியார் வங்கி, அயல் வங்கி, கூட்டுறவு வங்கி, கிராமிய வங்கி எல்லாரும் சேர்த்து அஞ்சு லட்சம் பேர் இருக்கிறோம். உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்காக ஒரு தொழிற்சங்கம் அங்க வச்சிருக்கிறோம். அது சிறுபான்மையாக இருக்கின்றது. காரணம், நிர்வாகம் உருட்டல் மிரட்டல் வைத்து யாருமே இந்த சங்கத்துல சேரக்கூடாது என்று சொல்லி அவங்களுடைய சங்கத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட இன்றைக்கு பதினெண்டு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம் வங்கித்துறையில ஊழியர்களுக்காக. இந்தியன் வங்கி நிர்வாக அசோசியேஷனோடு பேசி ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஒப்பந்தம் போடுறோம். ஒவ்வொரு முறையும் எல்லா வங்கியும் சேர்த்து தான். இப்ப இருபத்தஞ்சு வங்கிக்கு சேர்ந்து மார்ச் மாதம் இந்தியன் பேங்க் அசோசியேஷனுடைய பைபார்டைட் செட்டில்மெண்ட் போடுறோம். அது ஸ்டேட் பேங்க்ல இருந்து சின்ன வங்கி வரைக்கும் எல்லாருக்கும் பொருந்தும். ஆனா இந்த தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி மட்டும் அது எங்களுக்கு பொருந்தாது, நாங்க தனியா பாத்துக்கிறோம் என்று ஒதுங்கியா இருக்கிறாங்க. அதே ஒரு தவறு. எல்லா ஊரோட ஒத்து வாழ அப்படின்றோம், ஆனா அவங்க தனியா இருக்கிறாங்க. ஆனா என்ன செய்வாங்கன்னா, நாங்க ஒப்பந்தம் போட்ட பிறகு அதுல இருக்கக்கூடிய முக்கியமான சரத்துகளை வைத்து ஊழியர்களுக்கு அந்த நிர்வாகத்தை சார்ந்திருக்கக்கூடிய அந்த சங்கத்தோடு ஒப்பந்தம் போட்டு ஊதிய உயர்வு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த முறை இப்ப மார்ச் மாசம் அகில இந்திய அளவுல வங்கி துறை வாரியாக ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். பன்னெண்டாவது இருதரப்பு ஒப்பந்தம், அதை இன்னும் அமல்படுத்தலை. அந்த தொழிற்சங்கத்தோட பேசி மாத்தல. ஆனா அது பதிலாக இப்ப தனியார் ஐடி கம்பெனிலாம் ஒரு முறை இருக்கு, காஸ்ட் டு கம்பெனி அப்படின்னு சொல்லி. அதாவது திறமையின் அடிப்படையில நிர்வாகத்துடைய தயவுல இன்றைக்கு ஊதியம் கொடுப்பாங்க. ஒரு ஊதியம் மினிமம் கொடுப்பாங்க. அதுக்கு மேல எஃபிஷியன்சி, ப்ரொடக்டிவிட்டி, நிர்வாகம் வந்து என்ன சொல்றாங்களோ அதுதான் ஊதியம். அது மாதிரி அதை பிரிக்க பார்க்குறாங்க. அதை நாங்க எதிர்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அந்த வங்கியில அந்த நிர்வாகத்தை சார்ந்த அந்த சங்கத்தோடு ஒரு ஒப்பந்தம் போடுவதாக முயற்சி பண்ணாங்க. அது வந்து ஊழியர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆகவே ஊழியர்கள் மத்தியில மிக ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பு, அதிருப்தி நிலவியது. ஆகவே அதை எதிர்க்கணும் அப்படின்னு ஊழியர்கள், அதிகாரிகள் எல்லாம் விரும்பினாங்க. இந்த காஸ்ட் கம்பெனி மெத்தடு நம்ம பேங்க்கு ஒத்து வராது. ஏன்னா திறமை என்பது வாடிக்கையாளர் வந்து இப்ப நூறு வாடிக்கையாளர் வந்தாங்கன்னா நான் அது சர்வீஸ் கொடுக்குறேன், சேவை கொடுக்குறேன்னா அது ஒண்ணு. ஒரு ஒரு கிளையில வந்து வாடிக்கையாளர் வரல அப்படின்னா நான் அந்த சர்வீஸ் கொடுக்க முடியாது. அப்ப என் திறமை இல்லைன்னு ஆயிடுமா? ஆகாது. ஆக அது வங்கி துறை மாதிரியான சேவைத்துறைக்கு இந்த திறமை என்ற அளவுகோல் நேரடியாக நம்ம வந்து அமுல்படுத்த முடியாது.
காஸ்ட் டு கம்பெனி அப்படிங்கிற விஷயத்தை மெர்கன்டைல் பேங்க் கொண்டு வராங்க.
அந்த முடிவு எடுத்த உடனேயே ஒரு பெரிய அதிருப்தி அலை, அங்க அதிருப்தி அலை, ஒரு எதிர்ப்பு. ஆகவே அதை எப்படி பேசுவது என்பதற்காக எங்களுடைய சங்கத்துல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுல வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் அந்த வங்கியில இருந்தவங்க அதுல சேர்ந்துட்டாங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்ல உடனடியா ஒரே நாள்ல. ஏன்னா எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பேசினா வெளியில பேசினா நிர்வாகம் வந்து அஹ், அடக்குமுறை. ஆகவே பயந்துனே இருந்தாங்க. அப்போ ஒரு தனியார் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குன்னு உடனே சேர்ந்தாங்க. பல அதிகாரிகள், ஊழியர்கள் மட்டுமல்ல அதிகாரிகளும் அதுல சேர்ந்தாங்க. சேர்ந்து அவங்க கருத்தை தெரிவிச்சாங்க. நம்ம வங்கியில நியாயமான ஊதிய உயர்வு கொடுக்கணும், எல்லா வங்கிக்கும் பொருந்தி இருக்கிற மாதிரி அதே ஒப்பந்தம் கொடுக்கணும், ஆனா காஸ்ட் கம்பெனி வரக்கூடாதுன்னு கருத்து. அதுதான் உண்மை. அது எல்லாம் தெரிவிச்சாங்க. சிலர் வந்து ஏதாவது ஒரு நாள் எதிர்ப்பு தெரிவிக்கணும், கருப்பு அட்டை போட்டுக்கணும், கருப்பு சட்டை போட்டுக்கணும், இப்படிலாம் தகவல் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இது நிர்வாகத்தை தெரிஞ்சு போயிருச்சு. என்னது இந்த மாதிரி இந்த ஏஐபிஐ யூனியன் அவங்க வந்து இதை எதிர்க்கிறதுக்கு அவங்க தூண்டி விடுறாங்க என்று. ஏன்னா நிறைய பேர் எங்க சங்கத்துல இல்லாதவர்கள், ஊழியர், அதிகாரிகள் கூட அவங்க கருத்தை இதில் தெரிவிச்சது நிர்வாகத்திற்கு ஒரு இதுவாயிருச்சு, கதி கலங்கிட்டாங்க. என்னடா இந்த மாதிரி இவ்வளவு பேரை வந்து நம்ம கொள்கை எதிர்க்கிறாங்க அப்படின்னு. ஆகவே அந்த கோபத்துல இவங்களை கேட்டாங்க, நீ எப்படி இந்த வாட்ஸ்அப் குரூப் போடலாம், யார் யார் அதுல இருக்காங்க, அதுல என்ன போட்டிருக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல நிர்வாகத்துடைய அதிகாரிகளே அந்த வாட்ஸ்அப் குரூப்ல போயிட்டு அதுல இருக்கிறதெல்லாம் அந்த என்னென்ன மெசேஜ் போட்டிருக்காங்களோ எல்லாம் எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு தெரியும். ஆனா ஒன்றும் தவறு ஒன்றும் போடல. இந்தியா சுதந்திர நாடு, பேச்சுரிமை இருக்கு, கருத்துரிமை இருக்கு, அவங்க கருத்தை போட்டிருக்கிறாங்க. வேற ஒன்றும் அந்த வந்து வங்கியை வந்து அப்படியே இது பண்ணோம்னு சொன்னாங்களா? ஒண்ணும் இல்லை, இது தவறு அப்படின்னு கருத்தை போட்டாங்க. ஆனா அதெல்லாம் எங்கள்கிட்ட கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா நாங்க யூனியன்ல சொன்னோம், இது வந்து private WhatsApp group, encrypted, both side encrypted, அது வந்து வெறும் பிரைவேட்டு தான். ஆகவே அதை வந்து நீங்க கேட்க தேவையில்லை, நாங்க வங்கிக்கு எதிராக எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னோம். ஆனா அவங்க அதை ஏற்றுக்கொள்ளாம உடனடியாக இடைக்கால பணி நீக்கம், டெம்பரரி சஸ்பென்ஷன் அப்படின்னு அவங்கள வந்து வேலையிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு உடனடியாக சார்ஜ் ஷீட், நீங்க வங்கிக்கு எதிராக நீங்க இந்த மாதிரியாக கலகம் பண்றீங்க, எல்லாரையும் தூண்டி விடுறீங்க, ஆகவே இது பெருங்குற்றம், உங்க மீது நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு சார்ஜ் ஷீட் கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே இது தேவையற்றது. ஒரு தொழிற்சங்கத்துக்கு உரிமை இருக்கு, ஒரு கருத்தை சொல்வதற்கு, நிர்வாகத்தை எதிர்ப்பதற்கு கூட உரிமை இருக்கு, தொழிற்சங்க சட்டம் இருக்கு, தொழில் தகராறு சட்டம் இருக்கு. அதை விட்டு விட்டு அது வெறும் வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள போய் அவங்க வந்து எப்படி நிர்வாகம் எப்படி வந்தாங்க அதுக்குள்ள? அந்த வாட்ஸ்அப் குரூப் தவறு அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள நிர்வாகத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட வந்திருக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ ஒரு உளவு மாதிரியா உள்ள வந்துட்டு இதெல்லாம் கையில வச்சுக்கிட்டு நீங்க எங்களுக்கு எதிராக செய்றீங்க அப்படின்னு சொல்லி, இதுதான் கிரக்ஸ் ஆஃப் the problem.
ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்கு சஸ்பென்ஷன்.
ஆ ஆமா. அப்போ இப்ப எல்லாருமே போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப வீட்லயே இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். வீட்டுல ஒரு பத்து பேர் நண்பர்கள் உறவினர்கள் பேசுறோம் தமிழ்நாட்டுலன்னு வச்சுங்க, சொல்லலாம், ஏன்னா மோடி பிரதம மந்திரியா இருக்கணுமா அப்படின்னு வச்சான்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க இல்ல இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க வீட்டுல பேசிப்பாங்க. அது வீட்டுக்குள்ள பேசுறது, அது அந்த உரிமை அவங்களுக்கு இருக்கு. அது மாதிரி பேங்கில் நடக்கிறது தவறு இல்ல, அரசியல் கை பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு, எல்லாம் தனித்தனி முறையில பேசிக்கிட்டே இருக்கிறோம், அந்த உரிமை இருக்கு. அதே மாதிரி மேடையில கூட பேசலாம், எல்லாருக்கும் உரிமை இருக்கு, பேச்சு உரிமை இல்லாம இருக்குதா? அதுவும் தொழிற்சங்கத்துல பேசாம இந்த நிர்வாகத்துக்கு எதிராக யார் பேசுவாங்க? ஆகவே அது ஒன்றும் தவறே கிடையாது. இது மாதிரியாக ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்துல இன்னொரு ஒரு கிராமிய வங்கி, அங்கேயும் இதே மாதிரியாக நிர்வாக எதிராக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருந்தாங்க. அங்கேயும் நிர்வாகம் இதே மாதிரியாக ஒரு சஸ்பென்ஷன் பண்ணி சார்ஜ் ஷீட் கொடுத்தாங்க. அது ஒரு கேஸாக எழுப்பப்பட்டு அது நீதிபதி அவர்கள் சுவாமிநாதன் அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். இது வந்து இந்தியாவில பேச்சுரிமை இருக்கு, right to vent, right to expression, அவனுடைய குறைகளை சொல்லுவதற்கு அவனுக்கு உரிமை கிடையாதா? இது போய் என்ன இது மாதிரி செய்யறீங்கன்னு சொல்லி அது தவறு, அதை வந்து ரத்து செய்யுங்கன்னு உடனடியாக வேலைக்கு சேருங்கன்ட்டு ஜட்மெண்ட் வந்திருக்கு, மதுரை பெஞ்சில் இருக்கு. ஆகவே இது ஒன்றும் இல்லை, அது மாதிரி பேச்சுரிமை கருத்துரிமை பற்றி சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்லாம் இருக்கு. ஆனா இந்த நிர்வாகம் ஒரு கெடுபிடி செஞ்சு இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. ஆகவே அது தவறு என்று நாங்க எடுத்து சொல்லியும் கூட பேசினோம், கடிதம் கொடுத்துருக்கிறோம், இதை வந்து தற்காலிக வேலை நீக்கம் தவறு, சார்ஜ் ஷீட் கொடுக்காதீங்க, இது வித்ட்ரா பண்ணிடுங்க அப்படின்னு. ஆனா அவங்க ஒத்துக்கல.
அதன் காரணமாக இன்றைக்கு அவங்க வந்து ஒரு சின்ன சங்கம் தான், அது அவங்களால தனியா போராட முடியாது. அதுவும் இவ்வளவு கெடுபடி இருக்கக்கூடியது. இது முதல் முறை இல்லை, இது முன்பாகவும் யாரு எங்களுடைய தொழிற்சங்கத்துல தலைவராகவோ பொதுச் செயலராக வராங்களோ அவங்க மீது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி, ஒண்ணு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள வடநாட்டுக்கு மாற்றம் செஞ்சிருவாங்க, இல்லைன்னு சொன்னா ஒரு சார்ஜ் ஷீட் கொடுத்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க. போன ஆண்டு நடந்தது. இது முன்பாக இருந்த பொதுச் செயலாளர், இப்ப வந்து பொதுச் செயலாளர் தலைவரை வந்து சஸ்பென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. முன்பாக இருந்தார் அவரு. அடிக்கடி நிர்வாகத்துடைய தவறான முடிவுகள் எல்லாம் தாவா எழுப்பி டிஸ்பியூட் எடுப்பாரு கன்சிலேஷன் ஆபீசர் முன்பாக. அதுக்கு நீ எங்களை தொந்தரவு பண்ற அப்படின்னு நடவடிக்கை எடுத்து அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு நாலு நாள் முன்பாக உங்களை வந்து வேலையில இருந்து நீக்கம் செய்யறோம் அப்படின்னு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. அது உடனடியாக நாங்க பிரச்சனை எடுத்து அன்னைக்கு அசிஸ்டன்ட் லேபர் கமிஷனர் கிட்ட போய் முறையிட்டு இந்த மாதிரி பேங்க் செய்வது தவறுன்னு அவர் நிறுத்தினார். அதுக்கு பிறகு ஒரு ஆண்டு அதை பேசி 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 கடைசியில அவர் வந்து அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்காம அவர் நார்மலாக ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்லாம் கொடுத்துருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க எதிர்த்தே கேட்கக்கூடாது. ஏன்னா அந்த பெரும்பான்மை சங்கம் நிர்வாகத்தை சார்ந்து இருக்கிறதுனால அவங்க எதுவுமே கேட்கறது இல்லை. நிர்வாகம் என்ன தவறு செஞ்சாலும் ஆமா ஆமான்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்மள இருக்கணும்னு விரும்புறாங்க. ஆனா அகில இந்திய வங்கி சங்கத்துல அப்படி இருக்க முடியாது. நிர்வாகம் நல்லா செயல்பட்டாங்கன்னா நம்ம வந்து அது ஒத்துழைப்பு கொடுக்கலாம். வங்கி முன்னுக்கு வரணுங்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஊழியர் வங்கிகள் நல்லா வர்றதுக்கு தான் வேலை செய்ய இருக்கிறோம். ஆனா தொழிற்சங்க உரிமையை அவங்களும் ஒத்துக்கொள்ளணும். அதை அங்கீகாரம் கொடுக்காம இந்த மாதிரி தாக்குதல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுமார் முப்பதாயிரம் வங்கி ஊழியர்கள், எல்லா வங்கியில் இருக்கக்கூடிய வங்கி ஊழியர்கள், எங்க உறுப்பினர்கள் வேலைநிறுத்தம் செய்வது டிசம்பர் மாசம் ரெண்டாம் தேதி இதை எதிர்த்து வேலைநிறுத்தம் செய்வது என்று ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்கிறோம். ரெண்டாவது, இந்த வங்கியுடைய தலைமை அலுவலகம் தூத்துக்குடியில இருக்கு. அது இருபதாம் தேதி அன்றைக்கு புதன்கிழமை, வருகின்ற புதன்கிழமை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அங்க வந்து பெரிய ஒரு மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம், ஒரு தர்ணா போராட்டம் நடத்த இருக்கிறோம். நிர்வாகத்துடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக. இது வந்து ஒட்டுமொத்தமாக தொழிற்சங்க உரிமைகளை மறுக்கக்கூடிய, அது இப்போ இல்ல, தொடர்ந்து அறுபது வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்க சங்கத்து மீது அவங்களுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி. ஏன்னா நாங்க வந்து நியாயத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம், தொழிற்சங்க உரிமைகளை வச்சு நாங்க நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே அவங்க இந்த தாக்குதல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, இதை ஏற்க முடியாது. ஆகவே இது வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு எதிர்ப்பு என்பது மட்டுமல்ல, ஒரு தமிழ்நாடு முழுவதும் வங்கித்துறை ஸ்தம்பிக்கக்கூடிய ஒரு போரா வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கவே கூடாது என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. வாட்ஸ்அப் குரூப்ல அவங்க ஒன்றும் தவறா போடல, இந்த கொள்கை தவறு. நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப்ல இல்லாத இந்தியாவில் அதுதான் இப்போ காஃபி சாப்பிட்றோமோ டீ சாப்பிட்றோமோ இல்லையோ வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறோம், அதுல கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
இப்ப பெரும்பான்மை சமூகம் வந்து நிர்வாகத்தின் பக்கம் இருக்கு அப்படின்றத குறிப்பிட்டிருந்தீங்க. Tamilnadu mercantile bank private பேங்க்ன்றதுனால இந்த கேள்வி கேட்கிறேன். அது நம்பர்ஸ்ல சொல்றீங்களா இல்ல வேற அடிப்படையில சொல்றீங்களா?
இல்ல, இப்போ பிரைவேட் பேங்க்லயே நாங்க எல்லாம் யூனியன் வச்சிருக்கிறோம். இப்ப கர்நாடகா பேங்க்ல இருக்கு, நூத்துக்கு நூறு எங்க சங்கத்துல இருக்கிறாங்க. கரூர் வைசியா பேங்க் இருக்கு, தனியார் வங்கி தான், நூத்துக்கு நூறு எங்க வங்கியில இருக்கிறாங்க. அது மாதிரி பல தனியார் வங்கியில எங்கள்ட்ட உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆனா இந்த வங்கியில மட்டும் அவங்க சமூகம் என்ற அடிப்படையில தொழிலாளிக்கு தொழிற்சங்க உரிமை இருக்கக்கூடாது என்று ஒரு ஃபியூடல் ஃபியூடல் அப்ரோச் அந்த நிர்வாகம் அந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆகவே அவங்க எதிர்த்து கேட்கக்கூடிய தொழிற்சங்கத்தை அவங்க ஏற்றுக்கொள்ள விரும்பல. அதனால
எக்ஸ்பிளிசிட்டா கேக்குறேன், ஓப்பனா நான் கேக்குறேன், நீங்க தொழிலாளரா ஒன்றிணைக்க நினைக்கிறீங்க, அவங்க சாதி ரீதியில ஒன்றிணைக்க ட்ரை பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அவங்க வந்து அவங்க அவங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வேலைக்கு அமர்த்துறாங்க. அவன் நாம வேலை கொடுக்குறோம், நமக்கு தான் அவங்க அடிமையா இருக்கணும், நம்ம சொல்வதை ஏற்றுக்கொள்ளணும், எதிர்க்கக்கூடாது என்ற அந்த ஃபியூடல் ஒரு மனப்பாக்கு அங்க இருக்கு. அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
காஸ்ட் டு கம்பெனி வந்த அப்புறம் தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்றத சொன்னீங்க. இதற்கு முன்னாடி காஸ்ட் டு கம்பெனிக்கு முன்னாடி என்ன முறை இருந்துச்சு?
எல்லா வங்கிக்கும் பொருந்தக்கூடிய ஒரு துறை சார்ந்த இருதரப்பு ஒப்பந்தம் போடுறோம். அதுல அடிப்படை சம்பளம் எவ்வளோ, பஞ்சப்படி எவ்வளோ, வீட்டு வாடகைப்படி எவ்வளவு, வாகனப்படி எவ்வளவு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்கறது தான். அதே அடிப்படையில இவ்வளவு நாளாக பதினோரு ஒப்பந்தம் வரைக்கும் அது என்ன சொல்லியிருக்கணுமோ அதே மாதிரியாக அவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆகவே பிரச்சனை இருக்கல, தனியா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஆனா அதே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை தான் அந்த இருபத்தைந்து வங்கிக்கு பொருந்தக்கூடிய அந்த இருபத்தஞ்சு வங்கி என்பது பன்னெண்டு அரசாங்க வங்கி, மேலும் வந்து தனியார் வங்கி, அயல்நாட்டு வங்கி, எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு ஒப்பந்தம். ஊருக்கு ஒரு வழின்னு சொன்னா எனக்கு ஒரு தனி வழியா அவங்களும் இங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நிர்வாகத்துல. எங்களுக்கு வந்து திறமையின் அடிப்படையில, உற்பத்தி திறனின் அடிப்படையில ஊதியத்தெல்லாம் நாங்க கொடுக்கணும் அப்படின்லாம் பேசுறாங்க. காஸ்ட் கம்பெனி என்பது அவங்க அமுல்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுல சாதக பாதகங்களை பேசணும். அதனால நிர்வாகத்துக்கு என்ன நல்லது, தொழிலாளிக்கு என்ன நல்லதுன்னு பார்க்கணும். எங்களுக்கு புரிஞ்ச வரையிலும் சேவைத்துறையில அதை நமக்கு சொல்ல முடியாது. இப்போ வந்து தொழிற்சாலையில இருக்கு, ஒரு நாளைக்கு லேத்துல இவ்வளவு இது பண்ணணும், ரிவெட் அடிக்கணும், இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா அது வந்து இவ்வளவு செஞ்சா உற்பத்தி அப்படின்னு சொல்லலாம். ஆனா வங்கித்துறையில வாடிக்கையாளர் எப்படின்னு தெரியும், முதல் வாரத்துல வந்து நிறைய பேர் வராங்க, ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் வங்கிக்கு வரதில்லை. அப்போ திறமை இல்லைன்னு அர்த்தமா? நாங்க வேலை செய்ய தயார், பத்துல இருந்து அஞ்சு வேலை செய்ய தயாரா இருக்கிறோம். அப்ப வாடிக்கையாளர் சேவை என்பது அதை வந்து மெஷர்மெண்ட் கிடையாது பேங்க்ல. உற்பத்தி என்பது பேங்க்ல அதுதானே, வாடிக்கையாளர் சேவை தானே. நூறு கஸ்டமர் சர்வீஸ் கொடுக்குறோம், அதுதான் திறமைன்னா அன்னைக்கு கஸ்டமர் வந்தால் தானே அதை வெளிக்காட்ட முடியும். அப்போ வந்து இந்த முறை வந்து நம்ம வங்கித்துறைக்கு அது ஏற்புடையது கிடையாது. இன்னும் நல்லா திறமை எப்படி செயல்படணும், இன்னும் வங்கித்துறையில வாடிக்கையாளர் சேவை எப்படி மேம்படுத்தணும், இன்னும் ஊழியர்கள் இன்னும் எப்படி நன்னா செயல் நன்றாக செயல்பட வேண்டும் அப்படின்னு பேசலாம். ஆனா வந்து ஒரு பல பிரைவேட் இதெல்லாம் அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அதை திணிச்சிருக்கிறாங்க. யாரும் அதை வந்து வரவேற்கிறாங்களான்னு சொல்ல முடியாது. காஸ்ட் கம்பெனியில நிறைய பேருக்கு அதிருப்தி இருக்கு. இல்லைன்னு சொன்னா இவ்வளவு ஒரு அடிமைத்தனமாக இருக்கக்கூடிய அந்த வங்கி ஊழியர்கள், அதிகாரிகள் அந்த வங்கியில எப்படி ஆயிரக்கணக்கில் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்தாங்க? சேர்ந்திருக்க மாட்டாங்களே. அவங்க நினைச்சாங்க இது ஒரு பிரைவேட் குரூப்பு, அதுல நம்ம கருத்தை சொல்லலாம் அப்படின்னு. அந்த பிரைவேட் கான்வர்சேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது ஏற்புடையது அல்ல. ஆனா வெளியில சொல்ல முடியாது, அவங்களோட சங்கமும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நிர்வாகத்தை பயந்துகிட்டு இருக்கிறான். இப்போ அதுக்கு பிறகு உடனடியாக இந்த சார்ஜ் ஷீட் கொடுத்த ஒரு வாரத்துக்குள்ள, ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ள காஸ்ட் கம்பெனி முறையை அமுல்படுத்தக்கூடிய ஒப்பந்தத்தை அவங்க போட்டிருக்கிறாங்க. அது நடந்திருக்கு. இப்போ தீபாவளி நேரத்துல நாங்க இதை கேட்கிறோம் அப்படிங்கறதுனால எங்க மீது கோபம்.
ஓகே
ஆனா அதை உடனடியாக ஒப்பந்தம் போட்டு அவங்க அதை வந்து அமுல்படுத்துறாங்க.
சார், அப்போ இதை வந்து நீங்க முன்னாடி சொன்ன அந்த ஃபியூடல் சிஸ்டம் கூட கனெக்ட் பண்ணி பார்க்கலாமா? யாரு நிர்வாகத்திற்கு ஆதரவாக நிர்வாகம் செய்யக்கூடிய தொழிலாளர் விரோத போக்கை கண்டுக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அதிக அளவுல அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுக்குற வேலையை செய்வதற்கான ஒரு ரூட்டா பார்க்கலாமா அதை?
ஆமா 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 ஊழியர்களை பிரிப்பதற்காக யாரு நாங்க சொல்றதை நீங்க கேட்க தயாரா இருக்கீங்களோ உங்களுக்கு நாங்க நாங்க கூடுதலா கொடுப்போம், நீங்க தான் திறமைசாலின்னு சொல்லுவோம். யாரு நிர்வாகத்தை எதிர்க்கிறாங்களோ அவங்க திறமை இல்லைன்னு சொல்லி சம்பளத்தை குறைக்க முயற்சி பண்ணுவாங்க, இல்லை வீட்டுக்கு அனுப்புறது. இப்படி இதை இது பல அதனுடைய டைமென்ஷன் நம்ம பார்க்கலாம். காஸ்ட் கம்பெனி பேசலாம், பேச தயாரா இருக்கிறோம், அதுதான் நல்லது, அதனால பேங்க்குக்கு நல்லது, எம்ப்ளாயிஸ்க்கு நல்லதுன்னா அந்த சிஸ்டத்தை ஒன்று பேசுறது ஒன்றும் தவறு இல்லையே. அரசியல்லையே பல இது இருக்கு, ஜனநாயகம் இருக்கு, எதாச்சிகாரம் இருக்கு, அதே மாதிரியாக இராணுவ முறை இருக்கு, மொனா இது ராஜா நடத்துற ஆட்சி இருக்கு. எது நல்லதுன்னு நம்ம தமிழ்நா இந்தியாவுக்கு டெமோக்ரஸின்னு ஒத்துக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரியாக காசு கம்பெனி ஒரு முறை, நிர்வாகமாக அவங்களா சம்பளம் கொடுக்கறது அது ஒரு முறை, தொழிற்சங்கத்தோட பேசி கூட்டு பேர உரிமை மூலமாக சம்பளம் கொடுக்கறது ஒரு முறை. ஆனா பேங்க் நல்லா இருக்கணும், பேங்க் முன்னுக்கு வரணும், தமிழ்நாடு வங்கி மெர்கன்டைல் வங்கி நல்லா வளரணுங்கிறது தான் எங்க சங்கத்துடைய விருப்பம். ஆனா அது ஊழியர்கள் எப்படி அதுக்கு ஒத்துழைக்கணும் என்பதை பேசுங்க. அதுக்கு நாங்க இன்னும் நல்லா சர்வீஸ் கொடுப்பதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, எங்களுக்கு என்ன அதுக்காக நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம்னு பேசுங்க. ஆனா தொழிற்சங்கமே எதிர்க்க கூடாது, நாங்க சொல்றதான் கேட்கணும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுல இருக்கிறோம். நூறு ஆண்டுகளுக்கு மேல இந்தியாவில தொழிற்சங்கம் வந்த பிறகு தொழிற்சங்கமே இருக்கக்கூடாது, அவங்க கேட்டாங்கன்னா நாங்க இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்போம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தவறு செஞ்சா எடுக்கலாம், ஒன்றும் தவறு செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் பேங்க்ல நல்லா வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் தான். ஆனா பலர் வந்து இந்த அடிமைத்தனத்திற்கு நிர்பந்தத்துல இருக்கிறாங்க.
அதுல இருந்து அவங்க வெளியில வந்தாங்களால இந்த வங்கி நல்லா உருப்படும். பலர் வந்து இன்னைக்கு எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய கோரிக்கைகள், அவங்களுடைய குறைகள். நிர்வாகம் சாயங்காலம் பல நேரங்கள் எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும் வேலை செய்யறாங்க. அது எப்படி? அது சுரண்டல் தானே. அது அது மாதிரி செய்யக்கூடாது. தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி மற்றவர்கள்லாம் அறுபது வயதுல தான் ஓய்வு, அந்த வங்கியில் மட்டும் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு வயசுலேயே ஓய்வு. அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஏன் ஐம்பத்தெட்டு வச்சிருக்கிறீங்க? எல்லா வங்கித்துறையில அறுபது, நீங்க மாத்திரம் ஏன் அது மாதிரி செய்றீங்க அப்படின்னு கேட்கிறோம். அதுவும் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. அப்ப கேள்வியா எங்களை கேட்காதீங்க, நாங்க காட்டு தர்பார் மாதிரி நடத்துவோம், எங்களுக்கு பயந்துகிட்டு எல்லாரும் இருக்கணும்.
இந்த எதேச்சதிகார மனப்பான்மை எங்க இருந்து வருது டிஎம்பிக்கு? இப்போ இவ்வளவு வங்கி ஊழியர்கள் இருக்காங்க, சங்கங்கள் இருக்கு, கண்டிப்பா கேள்வி கேட்பாங்கன்னு தெரியும். இந்த ப்ரொடெஸ்ட்டை நீங்க வேற லெவல்ல எடுத்துட்டு போவீங்கன்னு தெரியும். அப்படி இருந்தும் நான் அந்த காஸ்ட் கம்பெனி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன், எதேச்சதிகாரத்துடன் செயல்படும்.
அவர்களுக்கு வேண்டியவர்களை அந்த வங்கியில வேலைக்கு அனுப்புவ அமர்த்துவதனால் அந்த ஒரு இயற்கையான ஒரு பயம் அவங்கள்ட்ட இருக்கு. இப்ப மற்ற வங்கியில பாத்தீங்கன்னா இந்தியன் இந்த இது இருக்கு, ஐபிபிஎஸ் என்ற நிறுவனம் இருக்கு, அது மூலமாக வங்கிக்கு வராங்க. அப்போ அந்த பயம் இருக்காது. ஆனா இங்க அவர்களாக இன்றைக்கு ஆட்களை எடுக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு தேவையான ஆட்கள் ரெக்கமெண்டேஷன் சிபாரிசு பேர் எடுக்கும்போது அவங்க தொழிற்சங்கத்துல வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதற்கெல்லாம் பயந்துகிட்டு நிர்வாகத்துக்கு அண்டி இருக்கக்கூடிய அந்த சங்கத்திலேயே இருக்கிறாங்க. சிலர் மட்டும் எங்களுடைய சங்கத்துல இருக்கிறாங்க. நாங்க வந்து அதை கேட்கிறோம், அதுதான் அவங்களுக்கு பிடிக்கல.
சார், இறுதியா நம்ம பேசிட்டு இருக்கிற முக்கியமான விஷயத்துல அடிப்படை வந்து மக்கள் தான். நீங்க சொன்ன அந்த வாடிக்கையாளர் வர்றதுல இருந்து பேங்க் நல்லா இருக்கணும்ன்றது எண்ட் ஆஃப் the டே அது கடைசியா எங்க வந்து முடியும் அப்படின்னா கிரவுண்ட் ஜீரோ வந்து மக்கள் வந்து நல்லா இருக்கணும், மக்களுக்கு ஒரு நல்ல சேவை கொண்டு போய் தரணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்கு. ஆனா மக்கள் கிட்ட வந்து இது கொண்டு போய் சேர மாட்டேங்குது. இல்ல மக்கள் வங்கி ஒரு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த ப்ரொடெஸ்ட மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, என்ன இன்னைக்கு வந்து பேங்கை மூடுறாங்க, நம்மளுடைய வேலையை எப்படி பண்றது, சும்மா ஆனா ஊனா இவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து லைஃப் வந்து பாதிக்கப்படுது, எங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்றதுதான் மக்களினுடைய பார்வையா இருக்கு. அவங்களுக்கு உங்களுடைய கோரிக்கை அப்படின்றது என்ன, இல்ல என்ன சொல்ல நினைக்கிறீங்க மக்களுக்கு?
அதாவது இந்தியா ஜனநாயக நாடு, தொழிற்சங்க உரிமை இருக்கு, தொழிற்சங்கம் நடத்தலாம். அந்த தொழிற்சங்க உரிமையை த தகர்க்கக்கூடிய ஒரு நிர்வாகம் என்று சொன்னா நாளைக்கு மக்களுடைய எதிர்பார்ப்புகளும் நிராகரிப்பாங்க. ஆகவே மக்கள் வந்து இது ஏதோ வெறும் சாதாரண பிரச்சனை எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஒரு அத்துமீறல் இது.
அரச தரப்புல ஏதாவது பேசப்பட்டதா?
லேபர் டிபார்ட்மெண்ட்டு தலையிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து நாங்க சமரச பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் பேசி பார்க்கலாம். அதே மாதிரியாக இன்றைக்கு தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், தொழிற்சங்க தலைவர்களை பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசு நம்முடைய முதலமைச்சர்லாம் கூட நேரில் பார்த்து அவங்களாம் தலையிடணும் என்று சொல்ல போறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வங்கி அடிப்படையாக தொழிற்சங்க உரிமைகளை மறுக்க முடியாது.
ரொம்ப நன்றி சார். என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.